ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சமையல் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நம்ம கோலி பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். அது கோலி பஜ்ஜின்றது கர்நாடகா ஸ்பெஷலு. நம்ம ஊரில் மைசூர் போண்டான்னு சொல்லுவோம். அவங்க வந்து கோலி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த கோலி பஜ்ஜி அவங்களுடைய ஸ்டைலில் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்மளுடைய ஸ்டைலில் இல்லை, அவங்களுடைய ஸ்டைலில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். அவங்க வந்து மைதா மாவு தான் கண்டிப்பாக ஒரு கப்பு ஃபுல்லாக சொன்னாங்க. உங்களுக்கு நான் வந்து மைதா மாவு நம்ம சேர்க்க மாட்டோம், அதனால் சரி சொல்லிட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கு. சோடா மாவு கம்பல்சரி போடணுன்னாங்க. அப்போ நான் சோடா மாவே நாங்கள் சேர்க்க மாட்டோம், அப்போ என்ன பண்ணலான்னு அப்போ இட்லி மாவு இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ ஊற்றிக்கங்க அப்படின்னாங்க. அதனால் நான் இட்லி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றணும் அந்த நம்ம அந்த மாவுக்கு. அது எடுத்துக்க தேவையான உப்பு, சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மெலிசாக அரியணும். அப்புறம் இஞ்சும் சின்ன சின்ன துண்டாக அரியணும், கருவேப்பிலையாக அரியணும். அப்புறம் தேங்காய் சின்ன சின்ன மெலிஸ் பத்தையாக அரிஞ்சு வச்சுருக்கணும். அப்புறம் இந்த ஒரு கப்புக்கு உங்களுக்கு 3 கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தயிர் ஊற்ற சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு கப்புக்கு 1/4 கப்பு தயிர் எடுத்துருக்கோம். மீதிக்கு நம்ம தண்ணி தான். தண்ணியை ஊற்றி நல்லா பிசையணும். நல்லா சாஃப்டாக வரணும். நம்ம கொஞ்சம் கட்டியாகவும் இருக்கணும். இட்லி நம்ம இந்த இது போண்டாலாம் செய்யல, அந்த பக்குவத்து இருக்கணும். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, அதனால் அதையே உங்களுக்கு செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு தான் செய்யலான் தான். நம்ம மிளகா வந்து நல்லா இந்த நைஸுக்கு அரிங்க, மெலிசாக செஞ்சுருங்க. கத்தியில் செஞ்சாலும் சரி தான், நீங்கள் அருவாமனையில் செஞ்சாலும் சரி தான். ஏன்னா சாப்பிடும்போது அது வாயில் தட்டுப்படும் அழகாக உங்களுக்கு. அதனால் நைஸாகவே செஞ்சுருங்க. அப்புறம் இந்த பாருங்க, இது இஞ்சியும் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு மெலிசாக வெட்ட முடியுமோ அந்த அளவு வெட்டிடுங்க. இஞ்சியும் ரொம்ப பொடிசாக இருந்தால் தான் நமக்கு அது நல்லாவும் இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ கருவேப்பிலையை நம்ம இதை மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சிடணும். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். சீரகமும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சீரகம், அப்புறம் ஓமம். ஓமமும் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை ஓமம், அந்த ஜீரண சக்திக்கெலாம் ரொம்ப நல்லதுக்காக ஓமம். வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம் சுவைக்கு. எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு, உங்கள் சுவைக்கு ஏற்ப தான் உப்பு. பத்தலைனா கூட திருப்பி போட்டுக்கலாம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு. நம்ம இந்த ஒரு கப்புக்கு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அளவு. இந்த ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். சோடா மாவுக்கு பதில் தான் இந்த இட்லி மாவு உங்களுக்கு. அப்புறம் ஆயில் இதே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். 1-2 ஸ்பூன் ஆயில். தயிர் 1/4 கப்பு, 3 கப்புக்கு ஒரு கப்பு சொல்லியிருக்கேன். தண்ணி ஒரு அரை கப்பு இப்பயே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கலாம் உங்களுக்கு. அவ்வளோதான்.
எல்லாம் ஊற்றியாச்சு. இந்த கோலி பஜ்ஜிக்கு இது எவ்வளோ நம்ம அடிக்கிறோமோ அந்த டேஸ்ட் வரும் உங்களுக்கு. நமக்கு கோலி பஜ்ஜி, அதாவது நம்ம போண்டா நல்லா அடிச்சுட்டு தான் நம்ம மாவு சேர்க்கணும். ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் அடிக்கணும் உங்களுக்கு. நல்லா அடித்தாச்சு. இப்போ வந்து இந்த ஓமத்தையும் நம்ம கசக்கி போட்டுடணும். இப்படி நல்லா கசக்கி போட்டால் தான் வாசனை இருக்கும். அப்புறம் நம்ம பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல மெலிசா, அதையும் போட்டுடணும். பச்சை மிளகா, இஞ்சி, இந்த இஞ்சி, கருவேப்பிலை. ஆனால் சிம்பிளாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கார சட்னியும் வச்சுருக்காங்க, தேங்காய் சட்னியும் வைக்கிறாங்க, ரெண்டுமே வச்சுருக்காங்க. எது வேணுமோ அதுக்கு கொடுக்குறாங்க. நல்லா நம்ம ஊரில் எல்லாம் அப்படியே வச்சுருவோம். அவங்க என்ன சட்னி வேணுமோ கேட்டு அதை கொடுக்குறாங்க. இதை போட்டு ஒரு வாட்டி அடிச்சுட்டு, உங்களுக்கு மைதா மாவுனா நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ணிங்கன்னா, மைதா மாவும் சோடா மாவும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சேர்த்துக்கங்க. நான் சேர்க்க மாட்டேன். இதை இப்போ வந்து நம்ம இந்த கோதுமை மாவை போட்டுடணும். வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான், கடையில் வாங்கலை, வீட்டில் அரைச்சது தான். இதையும் நல்லா கலந்துட்டு அப்புறம் கையிலேயே நல்லா கொஞ்சம் அடித்து பிசையணும். உங்களுக்கு இதை இப்படி நல்லா கலந்துக்கலாம். கலக்கும் போதே தண்ணி இருக்காது உங்களுக்கு. இதை பாருங்க, இறுகிடுச்சா உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி நமக்கு தேவையானதை ஊற்றி கையில் நல்லா அடிச்சுக்கணும். நல்லா கை விடாமல் பிசையணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறணும். இப்படி உங்களுக்கு மாவு கிளறிட்டு ஒரு 20 நிமிஷம் கம்பல்சரி ஊற வச்சுருங்க. நாங்கள் கேட்டு வந்து நான் செஞ்சேன், 2 வாட்டி 3 வாட்டி செஞ்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. சரி உங்களுக்கும் செஞ்சு காட்டுறேன். அந்த மழைக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும் நமக்கு. நம்ம நல்லா அவங்களுக்கு அந்த மைதா மாவுனா அப்படியே புஷ்ஷுன்னு நமக்கு நல்லா வரும். உங்களுக்கு சோடா மாவு, மைதா மாவு இது வந்து கொஞ்சம் வரும். ஆனால் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து ஹெல்த்தி தானே மெயினு. நல்லா அடிச்சிடும். ஒரு 5 நிமிஷம் அடிச்சுட்டு அப்படியே மூடி வைப்போம். நல்லா அடிச்சுட்டு அந்த 5 நிமிஷம் கை விடாமல் அடித்தா அது இப்படி வரும். இப்படி எடுத்து இப்படி போட்டால் கரெக்டாக வரணும் உங்களுக்கு. அப்போ இதை நீங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக சமப்படுத்தி நமக்கு ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷம் நீங்கள் உங்களுக்கு எப்போ நம்ம போண்டா செய்ய போகிறீங்களோ அப்போ செஞ்சுருங்க கோலி பஜ்ஜி. அவங்க அது எதுக்கு கோலி பஜ்ஜி வச்சுருப்பாங்கன்னா அந்த ரவுண்டோட கோலி மாதிரி இருந்ததுன்னு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி மூடி வச்சிடணும். நம்ம ஒரு சும்மா ஒரு அரை ஸ்பூன் ஊற்றுவோம் போதும், ரொம்ப எண்ணெய் வேண்டாம். சும்மா இப்படி 1/4 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே மேலே போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊறட்டும். ஊறினோன்னே நம்ம இந்த கோலி பஜ்ஜி செஞ்சு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு மைதா மாவு வேணால் கண்டிப்பாக நீங்கள் மைதா மாவு சேர்ங்க. நான் கோதுமை மாவு தான் செய்வேன், அதனால் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். வேறு ஒன்றும். இது ஊறினோன்னே திருப்பி இப்போ நம்ம போய் கோலி பஜ்ஜி செஞ்சுருவோம். நம்ம அந்த கோலி பஜ்ஜி செய்வதற்கு வந்து இப்போ நமக்கு ஒரு 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ கடாயும் ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். எண்ணெயும் ஊற்றிடுவோம்.
இந்த பாருங்க, நல்லா சூப்பராக வந்துச்சு ஊறி. இப்போ எண்ணெயும் ஊற்றிடுவோம். சட்டி காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இது வந்து ஒரு தண்ணி தொட்டு தான் நம்ம செய்யணும். கொஞ்சம் நம்ம இப்படி தண்ணி தொட்டுட்டு இப்படி கையில், இந்த உள்ள கையில் தான் அவங்க இதுப்பாங்க. இப்படி நம்ம வந்து அவங்க அழகாக சூப்பராக அந்த மைதா மாவுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இப்படி வச்சு இப்படி போடுவாங்க. நமக்கு அவங்களுக்கு போட முடியலன்னா நம்ம இப்படி கையில் வச்சு இப்படி அழகாக ரவுண்ட் பண்ணி நம்ம அந்த மைசூர் போண்டா இப்படி ரவுண்ட் பண்ணி போட்டுருவோம். உங்களுக்கு எப்படி வாட்டுமோ அப்படி அப்படி போடணும். இப்படி இழுத்தா நல்லா இழுக்கும். இந்த பாருங்க, இப்படி அந்த மைதா மாவுக்கும் அவங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நமக்கு ஹெல்த்தி வேணும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் நான் இப்போ இந்த கோதுமை மாவு செய்யல, வேறு ஒன்றும் இல்லை. எப்போவுமே நான் மைதா மாவு யூஸ் பண்ண மாட்டேன், வீட்டில் மாவே வாங்க மாட்டேன். அதனால தான் உங்களுக்கு என்னுடைய சமையல் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம போய் போட்டுருவோம். சட்டி காய்ச்சா லைட்டாக அப்படி தெரிச்சு பார்ப்போம். தண்ணியில் டப்பு டப்பு நல்லா வந்துச்சுன்னா சட்டி காஞ்சிச்சுன்னு அர்த்தம். பிகினர்ஸ் பிள்ளைங்களுக்காக இது சொல்கிறேன். இப்போ நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் மைசூர் போண்டா கோலி பஜ்ஜி எதுனாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய இது இஷ்டம்தான் இது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நம்ம இதில் போண்டாசே வந்து பாருங்க, இப்படி போட்டுடணும், அவ்வளோதான். ஸ்லோலே கொஞ்சம் வச்சிடலாம், மீடியமாக ஸ்லோவில் தான் வைக்கணும். நல்லா அவங்க எப்படி செய்கிறாங்கன்னா உங்களுக்கு நான் அதையும் காட்டிடுறேன். ஏன்னா அதுவும் உங்களுக்கு காட்டணும்ல. அவங்க இப்படி வச்சுக்கிட்டு இந்த இப்படி போடுவாங்க, அவ்வளோதான். தண்ணி இருக்கிறதுனால வரல, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க அந்த ஒரே சைஸாக இருக்கும் போண்டா. அவங்களுக்கு உருண்டை அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. அப்படியே ஷைனிங் இருக்குது. அந்த எண்ணெய் ஊற்றுறது எதுக்குன்னா அந்த போண்டா வந்து உங்களுக்கு ஷைனிங் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. நம்ம அப்படியே எல்லாத்தையும் போட்டுருவோம். இப்போ நல்லா வெந்துச்சு ஒரு பக்கம், அதை லைட்டாக அப்படியே மாற்றி போடுவோம். சூப்பராக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ணுவீங்கன்னா மைதா மாவில் போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா பொப்பி வரும். இந்த சோடா மாவுலாம் ரொம்ப புசு புசுன்னு வரும். நம்ம அந்த புசு புசுவை பார்த்தா நமக்கு வந்து அந்த உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதுக்காக தான் நான் அதை சேர்க்கல, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு பதில் அரிசி மாவு சேர்த்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு. கலர் மாறட்டும். நம்ம வந்து இதுக்கு தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட போகிறேன். கார சட்னியும் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. ரெண்டுமே செஞ்சுருக்கேன். ஏன்னா ரெண்டுமே இந்த மழை காலத்துக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஊர் தேங்காய் சட்னி ஸ்பெஷல். அவங்க ஊரும் தேங்காய் சட்னி கொடுக்குறாங்க. அது என்னென்னா பச்சை மிளகா ஃபுல்லாக வறுத்துடுறாங்க, வறுத்துட்டு அதில் போடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அவங்களுடைய ஸ்பெஷல். கொஞ்சம் நடுநடுவில் இப்படி நம்ம கிண்டி விட்டுட்டு இருக்கணும். ஏன்னா நல்லா நமக்கு அது உள்ளே வேகணும்ல, ஸ்லோவில் தான் இருக்குது. அதனால் வேறு ஒன்றும் இல்லை. வெந்தோடனே நம்ம எடுத்துடணும்.
நம்மளுடைய போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கோலி பஜ்ஜி இதை பாருங்கள், என்ன சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், என்ன கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் குடிக்கவே குடிக்காது, அதுதான் பாருங்கள், கலரும் மாறாது. மெயின் என்னுடைய சமையல் எல்லாம் அதுதான் மெயின். உங்களுக்கு சுத்தமாக எண்ணெய் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் இருந்தாலும் உங்களுக்கு இதில் மீதி இது பாருங்கள், ஒன்று ஒன்று இருந்தாலும் ஒட்டிக்கும். அப்புறம் வேறு எண்ணெயே சுத்தமாக இருக்காது. இது பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்கலை, நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அது மாதிரி பாருங்கள், எண்ணெயும் கலர் மாறல. இனிமேல் நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். நம்மளுடைய கோலி பஜ்ஜி டேஸ்ட் பார்த்துருவோமா? இது பாருங்கள், சூப்பராக கோலி பஜ்ஜி வச்சு தேங்காய் சட்னியும் ரெடி, கார சட்னியும் சூப்பராக ரெடி. இது வந்து நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் கார சட்னி தான் உங்களுக்கு நான் அரைச்சிருக்கேன். தேங்காய் சட்னி நம்ம ஊர் தேங்காய் சட்னி. ஓகேவா? இதை எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நல்லா மொறுமொறுக்கும், உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, மெத்து மெத்துன்னு இருக்கும். இதோடைய ஸ்பெஷலாக அதே தயிரெலாம் ஊறுது, ஓமம் வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு எப்படி இருக்குது பாருங்கள். வெளியில தான் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இன்னும் நம்ம அந்த நீங்கள் மைதாலாம் செய்கிற ஆட்கள்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. இதுலேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும்போது அதில் சொல்லவே வேணாம். இப்போ டேஸ்ட்டை நான் காட்டிடுறேன் பாருங்க உங்களுக்கு. தேங்காய் சட்னியும் வச்சு உங்களுக்கு நான் தேங்காய் சட்னியும் என்னுடைய தேங்காய் சட்னி கார சட்னியும் ரெண்டுத்தையுமே டேஸ்ட் காட்டிடுறேன் உங்களுக்கு. எல்லாமே அட்டகாசமாக இருக்கும் சுவை. இந்த மழை காலத்துக்கு சூப்பரான டிஷ்ஷு உங்களுக்கு, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ சாப்பிட்டு காட்ட போகிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னியில் தான் வச்சு நல்லா சூப்பராக வச்சு இது பாருங்க. பா, உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லா வெளியெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கு. அந்த தேங்காய் கிடைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க உள்ளே தேங்காய் இருக்கிறது. இப்போ கார சட்னி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்ல. கார சட்னி எடுத்துருக்கேன். பா, சொல்ல முடியாத டேஸ்ட்டு, ரெண்டுமே வேறு லெவலுங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே சாப்பிட்டு இந்த சட்னி அப்படியே தண்ணி வருது கண்ணில், அவ்வளோ ஒரு காரம், ஆனால் செம்ம டேஸ்ட்டு நம்ம ஆந்திரா சட்னி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி எல்லாருமே செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடணும் தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மழை காலத்துக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா பெரியவங்களும் சின்னவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.